பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 44, இறை வார்த்தை 6. இஸ்ரவேலின் அரசரும் அதன் மீட்பரும் படைகளின் ஆண்டவருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: தொடக்கமும் நானே, முடிவும் நானே, என்னையன்றி வேறு கடவுள் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நீங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உங்களுடைய விண்ணப்பங்களுக்காக கல்வாரி பலியிலே திருப்பலிலே நான் ஜெபிக்கின்றேன். உங்களை நான் நினைவு கூறுகின்றேன். நீங்களும் என்னை நினைவு கூர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. எங்கு பார்த்தாலும் இயற்கை சீற்றங்களும் பிரச்சனைகளும் குடும்ப பிளவுகளும் வேதனைகளும் கண்ணீரும் நிரம்பி இருக்கின்றன. இந்த உலகம் கடவுள் படைத்தார் என்பதை அறிந்திருக்கின்றோம். இந்த உலகத்தை படைத்த அவர் அதை புனிதப்படுத்தி மனிதனுடைய கரத்திலே கொடுத்தார். ஆனால் மனிதர்கள் இயற்கையை அழித்து, விலங்கினங்களை அழித்து, பறவை இனங்களை அழித்து, மனித குலத்தையும் அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் பல இடங்களிலே போர்களும், பல இடங்களிலே இயற்கை சீற்றங்களும், கடல் கொந்தளிப்புகளும் நடந்து கொண்டு இருக்கின்றன. சூரியனுடைய அந்த வெப்பத்தை நம்மால் தாங்க முடியவில்லை. பல இடங்களிலே மிகவும் குளிர்ச்சியாக குளிராக இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இவை அனைத்தையும் நான் பார்க்கும் பொழுது கடவுள் சொன்ன வார்த்தை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. உங்களுக்காக உயிரோடு ஆண்டவரும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை இந்த நாளிலே ஆண்டவருக்கு முன்பாக இருந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் என்ன தேவையோ, எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை தேடுங்கள். தேவைகளை ஆண்டவரிடம் கேளுங்கள். உண்மையிலே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களில் யாராவது என்னோடு பேச வேண்டும் அல்லது உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும் என்றால் நான் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய தொலைபேசி நம்பரை கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளலாம், ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்களாக இருக்கின்றீர். எனவேதான் இந்த நற்கருணை ஆராதனையிலே ஆண்டவர் உங்களை பங்கு கொள்ள அதிகாலையிலே அழைத்திருக்கின்றார். ஒரு வேளை வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கலாம், அல்லது கார் ஓட்டி கொண்டு இருக்கலாம், அல்லது இந்த நேரத்திலே ஏதாவது வேலைகளை செய்து கொண்டு கூட இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். நீங்கள் ஆண்டவருடைய செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். நீங்கள் எங்கிருந்து கேட்டாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகின்றார். உயிருள்ள தெய்வமாய் உங்களை தேடி வந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தொட போகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றார். நானே தொடக்கமும் முடிவுமாக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அவரை அன்றி நமக்கு வேறு எந்த தெய்வமும் இல்லை. ஆனால் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும், நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த கொடை. உயிருள்ள தெய்வத்தை விட்டுவிட்டு அவரிடம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிரச்சனையிலும் நாம் பரிசீலனை செய்யாமல் விட்டுவிட்டு நாம் நல்ல நாள் பார்த்து கொண்டு, கெட்ட நாள் பார்த்து கொண்டு, ஜாதகம் பார்த்து கொண்டு, குறி கேட்கிறவர்களை தேடிக்கொண்டு அலைந்து நாம் ஆண்டவரை புறக்கணித்து ஆண்டவரை நாம் அவமானப்படுத்தவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் உயிருள்ள தெய்வத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை. அந்த உயிருள்ள தெய்வம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எல்லா நாளும் நல்ல நாள்தான். அதற்கு ஆண்டவருக்கு எதிராக எந்த ஒரு மந்திரமும் அல்ல, தந்திரமும் இல்லை என்பதையும் நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஆண்டவர் எவ்வாறு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு சில பைபிள் வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லி தருகின்றேன். திருவெளிப்பாடு 4வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. 24 மூப்பர்கள் அரியணையில் வீற்றிருந்தவர்கள் முன் விழுந்து என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. 24 மூப்பர்கள் என்றால் நமக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் உள்ள 12 குலத்தை சார்ந்தவர்கள், அதே போல் புதிய ஏற்பாட்டில் உள்ள ஆண்டவருடைய சீடர்கள் 12 பேர். எனவே தான் அந்த நாட்களில் சொல்லுகிறார்கள், நமக்கு மார்பகத்திலே எலும்புகள் இருக்கின்றன. ஒரு புறத்தில் 12 எலும்புகளும் இன்னொரு புறத்தில் 12 எலும்புகளும் இருக்கின்றன. இந்த 12 எலும்புகளும் ஒரு ஆண்டவர் கோடு கூட இருந்த சீடர்களை குறிக்கின்றதாம். அந்த அடுத்த இருக்கக்கூடிய அந்த 12 எலும்புகளும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட அந்த 12 குலத்தை குறிக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், இதுதான் ஆண்டவர் நம்மை உருவாக்கியதின் அடையாளம்.
அவரை போல் நம்மை உருவாக்கினார், அவரை போல் நம்மை படைத்தார். அவருடைய ஆத்துமா நமக்குள் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உங்களோடு இந்த வார்த்தையை பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே எனக்கு இந்த கூஸ்பம்ப் என்று சொல்லுவார்கள், இந்த முடிகள் எல்லாம் அப்படியே எழுந்து நிற்கின்றன. எனக்குள் ஒரு பயம்தான் வருகின்றது. பாருங்கள், ஆண்டவர் எப்படி நம்மை படைத்து உருவாக்கி இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த உடலை கொண்டு நாம் பாவம் செய்கின்றோம். ஆண்டவர் நம்முடைய உடலில் தங்க ஆசைப்படுகின்றார். ஆண்டவர் நம்முடைய உடலை ஒரு கோயிலாக அவர் சித்தரித்திருக்கின்றார் என்பதும் நமக்கு தெரியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் வந்து தங்க ஆசைப்படுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 16-17வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடிகொண்டு இருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அந்த கோயில் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் கடவுளுடைய கோயிலாக இருக்கின்றோம். கடவுள் நமக்கு குடிகொண்டு இருக்கின்றார். கடவுள் மூவரு கடவுளாக நமக்குள் கடந்து வருகின்றார். உயிருள்ள தெய்வமாக இருக்கிறபடியினால் உங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உங்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கொடுத்து உங்கள் மீது இரக்கம் கொண்டு இன்றும் உங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு தண்டனை ஆண்டவர் கொடுத்து விட்டார் என்றால் உடனடியாக உண்மையிலே இந்த உலகத்தில் மனித குலமே இருக்காது. நாம் அனைவரும் பாவிகள். பாவம் செய்து செய்து ஆண்டவருடைய மேன்மை இழந்து போய் இருக்கின்றோம். தானியேல் 7வது அதிகாரம் 9வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அரியணைகள் அமைக்கப்பட்டன, தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார். அவருடைய ஆடை வெண்பனி போலவும் அவருடைய தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன. அவருடைய அரியணை தீ கொழுந்துகளாலும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்புகளாகவும் இருந்தன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, தானியேல் புத்தகத்தையும் திருவெளிப்பாடு புத்தகத்தையும் நீங்கள் மாறி மாறி வாசிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஆண்டவர் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுப்பார். அரியணையில் வீற்றிருக்கக்கூடிய கடவுள் அக்னிமயமாக இருக்கின்றார். எனவேதான் மோய்சன் 10 கட்டளைகளை போய் பெறக்கூடிய வேளையிலே அந்த கல்லிலே தன்னுடைய விரலை வைத்து அவர் அக்னியை வைத்து எழுதி அந்த 10 கட்டளையை அவருக்கு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, மோய்சன் இறங்கி வரும் பொழுது அவருடைய முகத்தை யாருமே பார்க்க முடியவில்லை. அந்த அளவுக்கு பிரகாசமாக இருந்தது. 1 மணி நேரம் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து பாருங்கள். மோய்சன் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்று இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் அவருடைய திரு சமூகத்தில் இருப்பது உண்டு.
அவர் நம்மை உயர்த்துவார். ஏனென்றால் அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார், உங்களுக்காக உயிரோடு இருக்கின்றார். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், உங்களை வாழ வைப்பதற்காக. எனவே நம்மை வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் கண்களை மூடி சில மணித்துளிகள் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உண்மையிலும் உண்மையுமாக எங்களை ஆசீர்வதித்து, எங்களை உயர்த்தி, எங்களை திருத்தி உமது மகனாக மகளாக வாழ உயிரோடு உயிர்த்தெழுந்து இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய உடலுக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். அநேக முறை தகப்பனே, நாங்கள் தூயதாய் வைத்துக் கொள்ள வேண்டிய இந்த உடலை நாங்கள் குறித்து கவலைப்படாதபடி அவமானப்படுத்தி விபச்சார பழக்கங்களுக்கும் குடிவெறிகளுக்கும் அடிமையாகி அழித்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. ஆண்டவரே, நீரே தொடக்கமும் முடிவுமாக இருக்கின்றீர். நீரே எங்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை அன்றி எங்களுக்கு வேறு எந்த கடவுளும் கிடையாது சுவாமி. இதோ விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, ஒவ்வொருவருடைய பலவீனங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக, நோய்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் தொட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக பிள்ளைகளை திடப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.